ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட இந்த வீடியோவில் பாரம்பரிய உணவு மற்றும் விதை திருவிழா வந்து டிஆர்ஜி மகாலில் நடந்துச்சுங்க. பல்லடம் ரோட்டில் இருக்கிற மண்டபத்தில் நாங்கள் அதுக்காக பார்க்க போயிருந்தோம். இந்த வீடியோவில் பார்க்குற நிறைய அரிதான பொருட்கள் எல்லாமே, ஒரு சில பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது இல்லைங்களா? இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற உங்கள் வீட்லேயுமே இதில் பார்க்குற ஒரு சில விஷயங்கள் இன்னுமே நம்ம வீட்டில் இருக்கும். அப்படி என்ன மாதிரியான பொருள் உங்கள் வீட்டில் இருக்குது, அதற்குண்டான பேர் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இதோ இப்போ பார்க்குறோம் இல்லைங்களா, இது பேர் வந்து சால்பரின்னு நாங்கள் சொல்லுவோம். இன்னுமே நம்ம வீட்டிலலாம் இருக்குது. கோழி மூடி வைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல் வந்து அவ்வளோ வகையான நெல் வெரைட்டிஸ் இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அந்த படி, அரைப்படின்னு சொல்லுவாங்க, அது நம்மக்கிட்ட இருந்துச்சு. அப்புறம் இந்த அஞ்சரை பெட்டி, அது இன்னுமே நம்ம வீட்டில் இருக்குதுங்க. அது வந்து நங்கையாவோட மாமியாவோட பெட்டி. அதுக்கப்புறம் அந்த வளைவு நெளிவான ஒரு கத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நம்ம வீட்டில் இருக்குது. அப்புறம் மத்து இருக்குதுங்க, மதிகோதி, அந்த இரும்பு சாவி, அதுக்கப்புறம் அந்த முள் எடுக்கிறது அந்த இடுக்கி, அப்புறம் இந்த மாதிரி கூடைகளெல்லாம் நம்ம சைடில் இல்லைங்க. இந்த மாதிரி எதுவுமே நம்மளதில் இல்லை. அப்புறம் டெலிஃபோனுங்க. இது வந்து அப்போதைய கால நினைவுகளை நிறையாவே இருக்கும். ஃபோன் அப்படின்னா அது மட்டும்தான். அப்புறம் டேப் ரெக்கார்டர், இது பார்த்திங்கன்னா நம்மளது அந்த சிகப்பு கலரில் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரியான டேப் ரெக்கார்டர் அப்பா வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் கந்த சஷ்டி கவசம் வந்து அதில் தான் அப்பா காலையில் டெய்லியுமே போட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே வெறும் இந்த அரசாணிக்காய், சுரக்காய் இதோட வெரைட்டிஸ் மட்டுமே நிறையா இருந்துச்சுங்க. அந்த காய்கள்லேயுமே அவங்கவுங்களோட கைவண்ணம் செஞ்சு வச்சுருந்தாங்க, அழகழகாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த பீர்க்கங்காய்க்கு உண்டான விளக்கம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து மர பீர்க்கங்காய், இது வந்து கொடி பீர்க்கங்காய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளர்த்தி பார்த்திங்கன்னா என்னோடய பாதி ஹைட்டுக்கு இருந்துச்சுங்க அந்த பீர்க்கங்காய். வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் சின்ன சைஸில் தெரியுது. அப்புறம் அந்த 3 கால் முக்காலி, அந்த மரத்திலான 2 கால் முக்காலி, அது எல்லாமே இன்னுமே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அப்போ தானியம் வகைகள், ஒவ்வொரு தானியமுமே இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் அவ்வளோ தானியம் இருக்குதா அப்படின்னு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நேரம் ஆச்சு அதை படிக்கிறக்கே. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு பார்த்துட்டு இருந்தேன். நிஜமாக அதிலோட பாதி பேர்கள் வந்து நம்மளுக்கு தெரியாது, கேள்விப்படவும் இல்லை. அப்புறம் இந்த குட்டி குட்டியான கூடைகள்லாம் இன்னுமே நம்ம அலமாரியில் இருக்குதுங்க, கொஞ்சம் எலி கொறிச்சும் கொறிக்காமையும். இந்த இது என்னன்னு தெரியாதுங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த பெட்டி, இந்த பெட்டியில் இதோ இந்த ரெண்டாவதாக இருக்கிற பெட்டி பார்த்திங்கன்னா எனக்கு அப்பா பெட்டிக்கு வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த பாக்ஸ் வெரைட்டி இதெல்லாம் இன்னுமே எங்கிட்டேயுமே இருக்குது. மத்து, அதுக்கப்புறம் அந்த கிணறு சேர்ந்துறதுன்னு நினைக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காய் வகைகள், என்னென்ன காய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காயிலையுமே இருக்கிற அவ்வளோ வெரைட்டிஸுமே வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் எடுத்துகிட்டு வந்து தான் முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க.
நம்மளதில் கத்திரிக்காய்னா ஒரு 2 வெரைட்டி இருக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோதான். இது பூக்கள்லேருந்து காய்கள் வரைக்கும் ஒவ்வொரு காய்களுக்கும் ஒவ்வொரு பூக்களுக்குமே வந்து அவ்வளோ விதவிதமான செடிகள் இருந்துச்சு. இது எல்லாமே விதைகளாகவுமே நம்மளுக்கு அந்த பக்கமாக விற்பனைன்னு வச்சுருந்தாங்க. விதை முன்னிலை காட்சி மட்டும் படுத்தாமல் விதைகளுமே அந்த சைடு தனியாக ஸ்டால் போட்டு விற்பனை பண்ணிகிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நெல் வெரைட்டி தானுங்க. இதெல்லாம் வந்து நடந்து போகிறக்கே ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, அவ்வளோ தூரம். இது வந்து தக்காளி கூடை, இன்னும் நம்மளதெல்லாம் இந்த கூடை இருக்குதுங்க. 2 கூடை கூடை, 4 கூடை கூடை அப்படின்னு சொல்லிட்டு மத்து இருக்குதுங்க. அப்புறம் ஏர் கலப்பை அதுவுமே இருக்குது. என்ன மாட்டு வண்டியை தான் விற்றுட்டோம், அது எதுக்கு இடத்த அடைச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ரெண்டுமே இருக்குதுங்க, அது பேர் தெரியல. அப்புறம் அந்த கொம்பு தடி அதுவுமே நம்மளது இன்னும் இருக்குதுங்க. அந்த அந்தியூர் குருநாதசாமி கோயிலில் வாங்கிட்டு வந்தது, அதுவும் இன்னும் இருக்குது. இந்த இருக்கிற பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்குது, அந்த உங்கள் ஊரில் அந்த பொருளுக்கு பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு நாளாக காய்கறியை பற்றின விழிப்புணர்வோ இல்லை செடி கொடிகள் பற்றியோ பெருசாக ஈடுபாடு இல்லாமல் இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் நம்மளது செம்மறி ஆடு இருக்கிறதுனால அதுக்காக புதுசாக பெரிய அளவில் அதுக்கு பாதுகாப்பு பண்ணி செய்யணும் அப்படிங்கிறதுனாலையே எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்தோம். அப்புறம் இப்போ நம்ம வேலி போட்டதுக்கப்புறமா, தென்னம்பிள்ளைக்காக வேலி போட்டதுக்கப்புறமா நிறையா அதுக்குள்ளே நிறையா விவசாயம் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்து நிறைய காய்கறி விதைகள் வாங்கணும் அப்படிங்கிறக்காகவே போயிருந்தோம். முதல் வரிசையில் இருந்த ஒரு 10லேருந்து 15 ஸ்டாலுக்கு பக்கமாக விதைகள் மட்டுமே தான் இருந்துச்சுங்க. எல்லாம் மரபுசார் விதைகள், அதுக்கப்புறம் இஞ்சி, மஞ்சள் அந்த மாதிரியான விஷயங்கள், கரும்பு, கருணை இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாமே இருந்துச்சுங்க. செடி நாற்று வகைகள், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் காய்கறிகளும் சரி நம்ம மரபு காய்கறிகளுமே இருந்துச்சுங்க. இந்த மரபு சார்ந்த விதைகளையும் சரி உணவு பழக்கத்தையுமே குழந்தைகளிலிருந்தே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக நிறையா பள்ளி மாணவர்கள் குழந்தைங்கள்லாம் நிறையா பேர் வந்திருந்தாங்க. நிறைய விஷயம் அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருந்துச்சு. ஒரு சில குழந்தைகளெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸை பார்த்தோன்னே நம்மளே ஆயின்னு ஓடிடுவோம். ஆனால் அந்த குழந்தைகள்லாம் புது புது விஷயங்களை இது என்ன அது என்னென்னு அவங்க டீச்சர்ஸ்கிட்ட மேம்கிட்டலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கண்காட்சியிலேயே ரொம்ப கண்ணை கவர்ந்த விஷயம் அப்படின்னா இந்த இடம் தானுங்க. ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நான் இது என்ன அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது எவ்வளோ நுணுக்கமாக எவ்வளோ வேலைப்பாடுகளோடு செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை போட்டுட்டு அதுக்கு உண்டான ஃபோட்டோஸுமே போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. கவரிங் நகைகளுக்கும் அதுக்கப்புறம் தங்க நகைகளுக்குமே ஒரு போட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இந்த ஸ்டால் முடிச்சு போனோம்னாவே அங்கங்கே இருக்கிற இயற்கையாக தயாரிச்சிருக்கிற உணவுப் பொருட்கள், அந்த பொடி வகைகள், அதுக்கப்புறம் ஊறுகாய், தேன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறையா இருந்துச்சுங்க. நான் இந்த இதில் வந்து கத்திரி நாற்று ஒரு 4 வாங்கியிருந்தேனுங்க.
அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் குருன்னு பேசினாங்க. ஏன் சாமி இப்படி கத்துற அப்படின்னு கேட்டேனுங்க. ஐயோ அக்கா, என் டோனே இப்படி தான்க்கா அப்படின்னாங்க. நான் ஓமலூர் வரி கத்திரி வாங்கியிருந்தேனுங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா கருப்பட்டியும் கரும்பு சர்க்கரையும் சேர்ந்த நிறையா உணவுப் பொருட்கள் இருந்துச்சு. அல்வா இருந்துச்சுங்க. வாழை இலையிலே அல்வா செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழை தண்டில் ஒரு மாதிரி ஜூஸ் மாதிரி எடுத்திருந்தாங்க. இது எல்லாமே தொக்கு வகைகள், அதுக்கப்புறம் கீரை பொடி வகைகள், இயற்கையான சோப்பு அந்த மாதிரி வகைகள் இந்த ஸ்டாலில் ஃபுல்லாகவே இருந்துச்சுங்க. தானியங்கள், அப்புறம் இது வந்து மலை தேனுங்களாமா, மலை தேன் எல்லாமே இருந்துச்சுங்க. அப்புறம் கூடை வகைகள் குட்டி குட்டியாக அங்கே பனை ஓலையில் செஞ்சது இருந்துச்சுங்க. கருப்பட்டி வகைகள், அப்புறம் விளாம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதில் எடுத்த ஜாமுன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து ஊறுகாய், தொக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. ஹெல்த் பவுட்ரு, இங்கே இந்த தென்னை லட்டுவெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதையெல்லாம் நான் சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட அருமை தெரியும் அப்படிங்கிறக்காக அவங்க எவ்வளோ காஸ்ட்டு போட்டு செஞ்சுருந்தாலுமே வரவங்களுக்கெல்லாம் டெமோக்காக கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்ததுனால தான் வந்து நம்ம வாங்குறக்கும் தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து நீரா பானம் இருந்துச்சுங்க. அது எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் ஒரு டம்ளர் 40 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அந்த அண்ணா சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறையா வந்து அதுக்கப்புறம் காய்கறிகள், அந்த ஏரியாவில் விளைஞ்ச காய்கறிகளவே நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே தாங்க இந்த மஞ்சள், இஞ்சி, மா இஞ்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அப்புறம் மஞ்சள் தூள் வந்து நிறைய இடத்துலையே வச்சுருந்தாங்க, இயற்கையான மஞ்சள் தூள். அப்புறம் கருப்பட்டி, பனங்கருப்பட்டி வச்சு செஞ்சுருந்த இந்த ஸ்வீட்ஸு இது இருந்துச்சுங்க. இதுவும் சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு ஆர்வம் இல்லாத ஒரு சில விஷயங்கள் பக்கம் போகவே இல்லை. ஆனால் இது மேலே மட்டும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கு அந்த சிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நுட்பமாக அழகாக இருந்துச்சுங்க. இந்த சிலைகளில் உங்களுடைய ஃபேவரட் எது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரட் அப்படின்னா இதில் கடைசியாக வரும் பார்த்திங்களா, அந்த 3 ஜாடி உள்ளே வச்ச மாதிரி இருக்கிறது, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் விலையெல்லாம் கேட்கவே இல்லைங்க. சும்மா கேட்டுட்டு வாங்காமல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுக்குமே விலை கேட்கல. அதுக்கப்புறம் இந்த டூல் ஷாப் இருந்துச்சுங்க. ஒரு 2 டூல் ஷாப் இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு ஒன்றில் பார்த்திங்கன்னா ரப்பர் பூடி போட்ட டூல்ஸ்லாம் இருந்துச்சு. இதில் எல்லாமே இரும்பு டூல்ஸு, மர டூல்ஸ் ஆனது நிறையா இருந்துச்சுங்க. இதில் நம்ம முன்னாடியே இருக்குது பார்த்திங்களா அந்த கொக்கி மாதிரி, அந்த இது மட்டும்தான் வாங்கியிருந்தோம். மண் கிளறி விடுறது, பில்லை வந்து களைச்சி விடலாம், அந்த மாதிரி ஒரு பொருள். அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஃபுல்லாகவே இரும்பில் ஆகிறது. வாங்கும்போது இது தேவைதானா அப்படின்னு நினச்சேன். 150 ரூபா வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் வாங்கிட்டு வந்து அது கிளறி விட்டுட்டு பூச்செடி நட்டுறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. மண்ணை களைச்சி விட்டு புது புதுன்னு பண்ணிடுதுங்க. அது என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேங்க. அதுக்கப்புறம் இந்த விதை திருவிழாவை பற்றின பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அது முடித்து கொஞ்சம் கலை நிகழ்ச்சி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா நிறைய ஸ்கூலில் வந்து இதை சார்ந்து போட்டிகள் நடத்தியிருந்தாங்க. அந்த போட்டிகளுக்கு உண்டான பரிசுகளுமே நிறைய பேர் கொடுத்துட்ருந்தாங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த விவசாயம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம ஃபார்ம் டூர் பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஃபார்ம் டூர் போட்டுடலாங்க.